Om Namasivaya Om Om Namasivaya.
திருச்சிற்றம்பலம். அவ்வீணைக்கு இவ்வீணை யாமென்று சொல்லும் அகுதறிவீர் உய்வீணை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்தம் பேரான் கடல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்தம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம். காவினை இட்டும் குளம்பல தொட்டும் கனிமணத்தால் ஏவினையால் எழில் மூன்றேறி தீரென்று இரு பொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம் தீவினை வந்தம்மை தீண்டப்பெற திருநீலகண்டம். முளைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்றும் எவையும் எல்லாம் விளைத்தலை ஆவணம் கொண்ட மையாண்ட விரிசடையீர் இலைத்தலை சூலமும் தண்டும் அழுவும் இவை உடையீர் சிலை தமை தீவினை தீண்டப்பெற திருநீலகண்டம். விண்ணுலகால் என்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியர் என்று இருபோதும் தொடப்படும் புண்ணியரே. கண்ணிமையாதன மூன்றுடையீரும் கழலடைந்தோம் திண்ணிய தீவினை தீண்ட பெற திருநீலகண்டம். மட்டினை இல்லா மலை திரண்டன்ன தின் தோளுடையீர் கிற்றமை ஆட்கொண்டு கேளாதொழிவதும் தன்மை கோலோ சொற்றுணை வாழ்க்கை துறந்தும் முன் திருவடியே அடைந்தோம் செற்றமை தீவினை தீண்ட பெறாம் திருநீலகண்டம். மறக்கும் மனத்தீனை மாட்டியம் மாவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடி கீழ்ப்பிழையாத வண்ணம் பறித்த மலர் கொடு வந்து மையேத்தும் பணியடியோம் சிறப்பிழி தீவினை தீண்ட பெறாம் திருநீலகண்டம்.
கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்து உம் கழலடிக்கே உருகி மலர் கொடு வந்து மையத்துதும் நாமடியோம். செருவில் அரக்கனை சீரில் அடர்த்தருள் செய்தவரே திரு இழி தீவினை தீண்ட பெறாம் திருநீலகண்டம். நாற்ற மலர் மிசை நான் முகன் நாரணன் வாது செய்து தோற்றம் உடைய அடியும் முடியும் தொடர்வருகீர். தோற்றினும் தோற்றும் தொழுது வணங்குதும் நாமடியோம். சீற்றமதாம்பினை தீண்ட பெறாம் திருநீலகண்டம். சாக்கிய பட்டும் சமனுரு ஆகி உடை ஒழிந்தும் பாகியம் இன்றி இருதலை போகமும் பற்றும் விட்டார். பூக்கமழ் கொன்றை புரிசடையீரடி போற்றுகின்றோம். தீக்கோழி தீவினை தீண்ட பெறாம் திருநீலகண்டம். பிறந்த பிறவியில் பேணியன் செல்வன் கடலடைவான். இறந்த பிறவி உண்டாகில் இமையவர் கோணடி கண் திறம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார். நிறைந்த உலகினில் வானவர் கோணோடும் கூடுவரே. திறம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார். நிறைந்த உலகினில் வானவர் கோணோடும் கூடுவரே. நிறைந்த உலகினில் வானவர் கோணோடும் கூடுவரே. ஏ. திருச்சிற்றம்பலம்.